Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் 3ஆம் தேதியாகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 68வது வசனம், John chapter 6 verse 68. சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? பிரியமானவர்களே, இந்த பகுதியில 6ஆம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக போதனைகளை அவர் போதித்து வருகிறார். அதுல விசேஷமா அவர் ஒரு காரியத்தை சொல்றார். தன்னுடைய மாம்சம் எப்படி பிற்கப்படும், அவருடைய இரத்தத்தை குறித்து, மாம்சத்தை குறித்து, தன்னையே அவர் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கப்படுகிற அந்த பாடுகளை குறித்து அவர் பேசும் பொழுது அதை அவங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப என்ன நடக்குதுன்னா, சிலர் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. கப்பர்நகூமிலே ஜெப ஆலயத்திலே அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்டபோது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள். சீஷர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலாயிருக்கிறதோ? மனுஷகுமாரன் தான் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகிலும் உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு என்றார். விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும் தம்மை காட்டிக் கொடுப்பவன் இன்னார் என்றும் ஆதி முதலாய் இயேசு அறிந்தபடியினால் அவர் பின்னும், ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று இது நிமித்தமாகவே உங்களுக்கு சொன்னேன் என்றார். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். ஆமென். இது எங்க நடக்குதுன்னா, சீஷர்கள் பின்வாங்கி போறாங்க. யாரோ உள்ளவங்கல்ல, கூடவே இயேசுவோடு வந்தவர்கள், இயேசு செய்த எல்லா அற்புதத்தையும் பார்த்தவங்க, அவங்கெல்லாம் தேவனுடைய சீஷர்கள். ஆனா இப்போ அவங்க பின்வாங்கி போறாங்க. ஏன்னா இந்த உபதேசம் கடினமா இருக்குது. இயேசு சொல்லுகிற உபதேசம் அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கடினமாக இருக்குது. கடினம் மட்டும் இல்லை, இடரலா இருக்குது, ரொம்ப அஃபென்சிவா இருக்கு. இந்த வேர்டை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு ஜீசஸை பத்தி நம்ம சொன்னோம்னா, இல்லை 10 கமாண்ட்மெண்ட்ஸ் இல்லை வசனத்தை நம்மளுடைய வேலை ஸ்தலத்தில் வச்சோம்னா என்ன சொல்றாங்க? இல்லை ஒரு கிராஸ் நம்ம போட்டிருந்தா வேலை ஸ்தலத்தில் என்ன சொல்றாங்க? இது என்னை ரொம்ப அஃபெண்ட் பண்ணுது, இந்த காஸ்பல் என்னை ரொம்ப அஃபென்ஸ் பண்ணுது, இந்த பைபிள் என்னை அஃபெண்ட் பண்ணுது, இந்த 10 கட்டளைகள் என்னை அஃபென்ஸ் பண்ணுது. இன்னைக்கு அநேகர் சொல்லுகிற காரியம் இல்லை.
ஏன் அது அஃபெண்ட் பண்ணுது? ஏன் கர்த்தருடைய வார்த்தை ஒருத்தரை போய் அஃபெண்ட் பண்ணுது? ஏன்னா ஒருத்தர் பாவத்தில் இருக்கும்போது தேவனுடைய வார்த்தை என்ன செய்யுது? பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற வார்த்தை. அது ஆவியாய் இருக்கிறது. அந்த ஆவியிலே ஜீவன் இருக்கிறது. அப்போ அதை பார்க்கும் பொழுது இருளில் இருக்கிறவர்கள், பாவத்தில் இருக்கிறவர்களால் அந்த வசனத்தை என்ன செய்ய முடியல, அக்செப்ட் பண்ண முடியல. இன்னைக்கு அதனால தான் சுவிசேஷத்தை அறிவிக்கிற அநேகருக்கு பிரச்சனைகள். ஏன்? அவங்களுக்கு இதமாக பேசுனா அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம எப்படி மாறிடுறோம்? சத்ருவாயிடுறோம். அப்படிதானே ஆண்டவர் சொன்னாரு, நம்மளுடைய சத்தியத்தை நான் சொன்னதுனால் உங்களுக்கு சத்ருவானேனோ. இப்போ உண்மையை நம்ம சொன்னோன்னா சத்ரு. நீங்கள் நல்லா இருக்கீங்க, எப்போ நல்லாவே இருப்பீங்க அப்படி பேசிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்குது. இந்த ஏரியாவில் கொஞ்சம் உங்களை திருத்திக்கோங்க, இந்த ஏரியாவில் உங்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா நம்ம எப்படி மாறிடுறோம்? சத்ருவாய் மாறி விடுகிறோம். அதை தான் இயேசு அந்த இடத்துல சொல்லுகிறார், இது இடறல் உண்டாக்குதா, இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவா? பின்வாங்கி போனாங்க. அப்போ இயேசு ஜனங்கள் கூட இல்லை பிரியமான சீஷர்கள் பின்வாங்கி போனாங்க. அப்போ இயேசு வந்து என்ன செய்தார் தெரியுமா? நான் 67ஆம் வசனம், அப்பொழுது இயேசு 12 நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார். அநேக சீஷர்கள் பின்வாங்கிட்டாங்க. அப்ப இயேசு சீஷர்களை, இந்த 12 பேரை பார்த்து, அப்போஸ்தலர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? நீங்களும் ஒருவேளை என்னை விட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? அப்போ சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்திலே போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அல்லேலூயா. சீமோன் பேதுரு எல்லாருக்கும் சார்பாய் சொல்லுகிற, ஆண்டவரே, யாரிடத்துல ஆண்டவரே நாங்க போவோம்? உங்களை தவிர நாங்க யார்கிட்ட போவோம் ஆண்டவரே? உங்ககிட்ட நித்திய வசனம் இருக்குது, ஜீவனை தருகிற, நித்திய ஜீவனை தருகிற வசனம் இயேசுவே உங்ககிட்ட தான்ப்பா இருக்குது. வேற எந்த உபதேசத்துக்கு நாங்க போவோம்? அந்த எந்த தெய்வத்தை நாங்க வணங்குவோம்? இந்த இயேசுவினிடத்துல மாத்திரம்தான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற வார்த்தைகள் இருக்கிறது. மற்ற மதங்கள், மற்ற போதனையாளர்கள் அநேக நேரத்துல பாசிட்டிவ் வைப்ஸ், இன்னைக்கு ரொம்ப பாப்புலரான ஒரு காரியம் என்னன்னா பாசிட்டிவா பேசணும், பாசிட்டிவ் வைப்ஸ். அது நமக்கு இட்டர்னல் லைஃப்பை கொடுக்குமா? ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற லைஃப்ல நான் வாழ்றதுக்கு அது உதவலாம். நித்திய ஜீவ வசனம் எங்க இருக்குது? கர்த்தருடைய வசனம் இயேசு பேசின ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, பாவத்தை கண்டித்து உணர்த்துறாரு. பண ஆசை வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணு. இதெல்லாம் அநேகருக்கு கடினமா இருக்குது.
இன்னைக்கு இந்த காரியங்கள் பிடிக்கல இல்லையா அவங்கள? அப்போ நீ ஜீவ வசனம் இயேசு கிட்ட தான் இருக்குது. அதான் சீமோன் பேதுரு சொல்றார், ஆண்டவரே நாங்கள் யாரிடத்துல போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம். ஆமென். இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன். அவரிடத்துல என்ன வார்த்தை இருக்குது? நித்திய ஜீவ வார்த்தை. இயேசுனுடைய வார்த்தையை கடினம் என்று சொல்லி நம்ம பின்வாங்கி போனால் யாருக்கு நஷ்டம்? இயேசுவுக்கு நஷ்டம் இல்லை, எனக்கு தான் நஷ்டம். நான் தான் பரலோகத்தை இழந்து போயிடுறேன். இந்த பூமிக்கு அப்புறமா நான் ஆண்டவரோடு வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, இந்த பூமியில நான் பாவத்தோடு வாழ்ந்து மடிந்து விட்டால் ரட்சிப்பை நான் இழந்து போய்விடுவேனே. இந்த பாவத்துல ஆண்டவர் என்னை கண்டிக்கும் பொழுது, இந்த உலகத்துல உள்ள பாவத்தை ஆண்டவர் என்னை கண்டிக்கும் போது, வசனத்தின் மூலமா ஆண்டவர் கண்டிக்கும் பொழுது, ஆண்டவரே நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன் அப்பா, நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வசனம் அது நித்திய ஜீவனை கொடுக்க நம்மளை நடத்துகிறது. நித்திய ஜீவனுக்கு நேராக நம்மை நடத்துகிறது. ஏன் பெற்றோர் பிள்ளைகளை கண்டிக்கிறார்கள்? ஏன் பெற்றோர் பிள்ளைகளை திருத்துகிறார்கள்? பின் வரும் காலத்துல இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அந்த ஒரே ஒரு நோக்கம்தான் இல்லையா? ஏன் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை கண்டிக்கிறாங்க? ஏன் இன்னைக்கு கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது? ஏன் தண்டனை கொடுக்கப்படுகிறது? அவங்க அப்படியாவது திருந்திர மாட்டாங்களா? ஜெயிலில் போனாலாவது திருந்த மாட்டாங்களா? அப்பயே கர்த்தர் நம்மளை வசனத்தின் மூலமாய் கண்டிக்கும் போது, வசனத்தின் மூலமாய் நம்மளை சீர்படுத்தும் பொழுது, அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனது நமக்கு இல்லாவிட்டால் நாமும் என்ன செய்வோம்? இயேசுவை விட்டு பின்வாங்கி விடுவோம். இன்னைக்கு இயேசுவை விட்டு பின்வாங்க அநேகர் இருக்கிறாங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் என்னை விட்டு போக மனதா இருக்கிறீர்களா? இன்னைக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? சீமோன் பேதுருவம் போல, ஆண்டவரே நாங்க யார் இடத்துல அப்பா போவோம்? எங்களுக்கு யார் ஆண்டவரே பரலோகத்துக்கு நேராக எங்களை நடத்துவா? உங்களை தவிர யாரும் இல்லையப்பா என்று சொல்லுவோமா? அன்னைக்கு அதை சீமோன் பேதுரு அதை தானே சொன்னார். யோவான் 6ஆம் அதிகாரம் 68வது வசனம். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. கர்த்தருடைய பிரசனம் தேவனுடைய வேதத்துல தான், இயேசுவினுடைய வார்த்தைகளில தான் நித்திய ஜீவ வசனம் இருக்கிறது. நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?